அனைவருக்கும் வணக்கம். இது வலம்புரி ஐயப்பன் kalachakkram மற்றும் வலம்புரி முத்தாரம்மன் kalachakkram. நான் உங்கள் மலையாள மாந்திரிகர் N.N.சந்திரகுமார். ஓம் காகத்து வஜ்ஜாய வித்மகி கக்ககஸ்தாய தீமகி தன்னோ மந்த பிரசோதயாத். இந்த காணொளி பார்க்குற உங்களுடைய வாழ்வுல அனைத்து நலங்களும் அனைத்து செல்வங்களும் நீண்ட ஆயுளையும் ஆரோக்கியத்தையும் நான் அன்றாடம் வழிபடுகிற வாராகி இந்த பிரபஞ்சத்துடைய நீதிமான் சனீஸ்வர பகவானும் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் நல்லதொரு வாழ்வினை தரட்டும் என்று கூறி இந்த நாள் இனிய நாள் அமைய என்னுடைய மனப்பூர்வமான வாழ்த்துக்கள். இன்னைக்கு இந்த காணொலி நம்ம என்ன பார்க்க போறோம்னா, நிறைய தாய்மார்கள் பெண்கள் எனக்கு ஃபோன் பண்ணி கேட்கறது, வசிய மருந்து இருந்தா சொல்லுங்க சாமி, வசிய மருந்து இருக்குமா? உங்களுக்காகவே பிரத்யேகமா இருக்கு. என்ன பண்றீங்கன்னா, உங்க வீட்டை சுத்தி வரும் பொழுது சில வளவளையா இருக்கும். அது பெரும்பாலும் புழுதி மண் இருக்கிற இடத்துல தான் இருக்கும். அப்ப நீங்க அதை பார்த்து சேகாரம் பண்ணிக்கங்க. உங்க வீட்டினுடைய அது இங்க வந்து இரவானன்னு சொல்லுவோம், இல்லை பின்பகுதின்னு சொல்லுவோம். அதுல வந்து பாத்தீங்கன்னா குழி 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 குழியா இருக்கும். ஒரு எறும்பை பிடிச்சி அதில் போட்டீங்கன்னா அந்த எறும்பை திங்கிறதுக்காக மேலே ஒரு பூச்சி வரும். அந்த பூச்சியினுடைய பேரு குழி யானை. எப்படி? அந்த பூச்சியோட பேரு வந்து குழி யானை. இப்படி குழி குழியா இருக்கும். அதுல ஒரு எறும்பை பிடிச்சி போட்டீங்கன்னா அந்த எறும்பை திங்கிறதுக்காக மேலே ஒரு பூச்சி வரும், அதுதான் குழி யானை. நீங்க ஒரு 5 குழியில ஒவ்வொரு எறும்பா பிடிச்சி போட்டு அந்த பூச்சியை மேலே வரும்போது எடுத்துருங்க. 5 பூச்சையும் மேலே எடுத்துருங்க. 5 பூச்சையும் மேலே எடுத்து வெயில்ல காய வைங்க. அந்த பூச்சை செத்துரும். அந்த பூச்சி செத்து நமக்கு அப்படியே பாடம் பண்ணினது மாதிரி கருவாடு மாதிரி அந்த 5 பூச்சியும் வந்துடும். இந்த 5 பூச்சையும் கல்வத்திலேயோ இல்லை வேற ஏதேனும் கல்களிலேயோ அப்படியே இழைச்சி அப்படியே அந்த பூச்சை அப்படியே ஒன்றா நசுக்கி அப்படியே உருண்டை மாதிரி எடுத்துக்கணும். சரியா? அது கூட கொஞ்சம் போல் குங்குமம், கொஞ்சம் போல் திருநீர் இதெல்லாம் போட்டு நல்லா அப்படியே மை மாதிரி இப்படி உருட்டுனீங்கன்னா அப்படியே இழஞ்சி அந்த பூச்சி நமக்கு அப்படியே ஒரு துவையல் பேஸ்ட் மாதிரி வந்துடும். அதை உருட்டி எடுத்துக்கங்க. உருட்டி எடுத்துக்கிட்டு மாதவிட ஆகிற நேரங்களில், எப்படி மாதவிட ஆகிற நேரங்களில் இதை நீங்க ஒரு 3 நாளைக்கு வச்சிருந்து அந்த உருண்டையை உங்களுடைய கணவருக்கு கறி குழம்புலையோ கூல்ட்ரிங்க்ஸ்லையோ டீ காப்பிலையோ இல்லை வேற ஏதேனும் விஷயங்களில் நீங்க கொடுக்கும் பட்சத்தில் உங்க கணவர் உங்ககிட்ட ரொம்ப அந்யூன்யமாகவும் பாசமாகவும் இணக்கமாகவும் இருப்பாரு.
இது போய் வயிற்றுல தங்கி முடி முளைச்சிருமா? முளைக்காது. சைடு எஃபெக்ட் எதுவும் வருமா? வராது. குலதெய்வம் கொஞ்சம் விலகி நிற்கும், அதை நம்ம சரி பண்ணிக்கலாம். சரிங்களா? இதுல சந்தேகம் இருக்கு, சரியா புரியலைன்னா போன் பண்ணுங்க, வாட்ஸ்அப் பண்ணுங்க, நான் சொல்லித்தரேன். இல்லை இந்த குழியான வேணும் அப்படின்னா என்னட்ட இருக்கு, நீங்க வாங்கிக்கலாம். நான் சொல்ற புரியுதா? புதுமண தம்பதி மாதிரி வாழலாம். ரொம்ப அந்யோன்யம், ரொம்ப அன்பு பாசம், அல்வா மல்லிப்பூவோட எப்ப பார்த்தாலும் வெயிட் பண்ணிக்கிட்டு இருப்பாரு உங்க வீட்டுக்காரர். மீண்டும் ஒரு நல்ல தகவலோடு அடுத்த காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து தற்காலிகமாக விடைபெறுவது உங்கள் அன்பு N.N.சந்திரகுமார், மலையாள மாந்திரிகர் மற்றும் தாந்திரிக நிபுணர். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.